வணக்கம் வணக்கம் வணக்கம். விவசாய பெருமக்களுக்கு வணக்கம், பெண்களுக்கு வணக்கம், பொடுசு சிறுசு பெருசு நீங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ரைட்டு, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் வருஷத்துல வைகையும் காவேரியும் ஓடுற செந்தமிழ்நாட்டுல ஒரு நரியும் நரியோட கொழுந்தும் விடியல் தரோம்னு சொல்லி அரை நிறைய ஏறினாங்க.
ஆ. செந்தமிழ்நாட்டுல சரி.
Tamil Nadu ல தமிழர்களுக்கு எழுபது சதவீதம் வேலை தர்றோம், நீட்டு தேர்வு ரத்து செய்யறோம், விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம், கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம், இப்படி எல்லாம் தரோம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களான்னு மக்கள் கேக்குறாங்க.
கேட்பாங்கல்ல, செஞ்சாங்களா?
செஞ்சாங்களே, செழிப்பா ஊழல் செஞ்சாங்க.
ஊழலா?
மணல் கொள்ளை செஞ்சாங்க.
மணல் கொள்ளையுமா?
டாஸ்மாக் ஊழல், போதைப் பொருள் பட்டுவாடா, விவசாய தற்கொலை, கட்டுமான கடபுடான்னு எல்லாம் செஞ்சாங்க.
கிழிஞ்சு போச்சு.
பாலமெல்லாம் இடிஞ்சு விடுது, பால் பாக்கெட் விலை ஏறுது, பள்ளிக்கூடம் எல்லாம் போத மூட்டமாகுது, ரத்தம் கொதிக்குது, ரத்தம் ஆறு ஓடுது.
நாசமா போச்சு.
பால் குடிக்கிற குழந்தையில இருந்து பால் ஊத்த போற கூனி கிழவி வரைக்கும் தமிழ் மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க.
அதுக்கு அவரு என்ன சொல்றாரு?
I don't care.
இதுக்கு அப்புறமுமா மக்கள் இவங்க உருட்டுகளையும் திருட்டுகளையும் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க?
அதானே.
ஊரே கேக்குது, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு.
பேஷ் கேட்பாங்கல்ல.
டே தகப்பா சொல்றா, சொன்னீங்களே செஞ்சீங்களா?